Vande Mataram, jaihind, Vande Mataram.
Vande Mataram, jaihind, Vande Mataram.
Vande Mataram, jaihind, Vande Mataram. Vande Mataram, jaihind, Vande Mataram. தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்தே வீசி பறக்குது பார். தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்தே வீசி பறக்குது பார். வானில் விரிந்து பறக்குது பார், வானில் விரிந்து பறக்குது பார். விண்ணை தொட்டு பறக்குது பார், நம் விண்ணை தொட்டு பறக்குது பார்.
தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார். தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார்.
Vande Mataram, jaihind, Vande Mataram.
Vande Mataram, jaihind, Vande Mataram.
Vande Mataram, jaihind, Vande Mataram. Vande Mataram, jaihind, Vande Mataram. உலகமே வியந்து பார்க்குது பார், எதிரிக்கு நடுக்கம் கொடுக்குது பார். உலகமே வியந்து பார்க்குது பார், எதிரிக்கு நடுக்கம் கொடுக்குது பார். சூழ்ச்சியும் வஞ்சமும், சூழ்ச்சியும் வஞ்சமும் மண்ணில் புதையுது பார். சூழ்ச்சியும் வஞ்சமும் மண்ணில் புதையுது பார். சுடரொளி வீசி தேசத்தின் கொடி விண்ணில் பறக்குது பார். சுடரொளி வீசி தேசத்தின் கொடி விண்ணில் பறக்குது பார்.
தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார். தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார்.
Vande Mataram, jaihind, Vande Mataram.
Vande Mataram, jaihind, Vande Mataram.
Vande Mataram, jaihind, Vande Mataram. Vande Mataram, jaihind, Vande Mataram.
பாரத மண்ணோ திருநீரு, பாரத மண்ணோ திருநீரு, வீரர்கள் வேர்வையும் இரத்தமும் கங்கை காவேரி. பாரத மண்ணோ திருநீரு, வீரர்கள் வேர்வையும் இரத்தமும் கங்கை காவேரி. வீரர்கள் குடும்பங்கள் திருக்கோவில், வீரர்கள் குடும்பங்கள் திருக்கோவில். நம் வீரர்கள் தரும் வெற்றி உலக புகழ், நம் வீரர்கள் தரும் வெற்றி உலக புகழ்.
தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார். தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார்.
வந்தே மாதரம் jaihind Vande Mataram.
Vande Mataram jaihind Vande Mataram.
Vande Mataram jaihind Vande Mataram. Vande Mataram jaihind Vande Mataram. பாரத நாட்டின் பழம்புகழோடு வீர விஞ்ஞானமும் மூன்றையும் ஏந்தி, பாரத நாட்டின் பழம்புகழோடு வீரம் விஞ்ஞானமும் மூன்றையும் ஏந்தி, மூவர்ணமாக திகழுது பார், மூவர்ணமாக திகழுது பார். எதிரியை மண்டியிட்டு மண்ணில் புதைக்குது பார், எதிரியை மண்டியிட்டு மண்ணில் புதைக்குது பார்.
தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார். தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார்.
வந்தே மாதரம் jaihind Vande Mataram.
Vande Mataram jaihind Vande Mataram.
Vande Mataram jaihind Vande Mataram. Vande Mataram jaihind Vande Mataram. மொழி இனம் ஜாதி மதம் என்று வீரர்கள் பார்ப்பது கிடையாது. மொழி இனம் ஜாதி மதம் என்று நம் வீரர்கள் பார்ப்பது கிடையாது. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று வீரர்கள் எண்ணத்தில் கிடையாது.
கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று வீரர்கள் எண்ணத்தில் கிடையாது. பாரதம் பாரதம் பாரத நாடு, பாரதம் பாரதம் பாரத நாடு, பாரத எல்லை என்றே, பாரத எல்லை என்றே நம் வீரர்கள் சொல்வார்கள், நம் வீரர்கள் சொல்வார்கள்.
தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார். தாய் திருநாட்டின் மணிக்கொடி பார், தலை நிமிர்ந்து வீசி பறக்குது பார்.
வந்தே மாதரம் jaihind வந்தே மாதரம்.
வந்தே மாதரம் jaihind வந்தே மாதரம்.
வந்தே மாதரம் jaihind வந்தே மாதரம். வந்தே மாதரம் jaihind வந்தே மாதரம். நாடு இது நாடு. இந்த பாடலை எழுதியவர் முகச்சித்தர் Dr கவி முரளி கிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடம், மாங்காடு, சென்னை 122. அன்பர்களே, இந்த பாடல் வரிகள் நாட்டுப்பற்றுடன் இருப்பதாக நினைத்தால் பாடகர்கள், இசை மேதைகள் யாராகிலும் பாடி நாட்டுக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கலாம். பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம். jaihind.